கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணத்தில் கலைத்துறையில் நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் எளிதாக கிடைக்கும். பலவிதங்களில் கடன் ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செய்யக்கூடிய அருமையான ஆற்றல்களை அபரிவிதமாக சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுபஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று நல்லபல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நண்பராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவே அவர் மிகவும் பலமாக சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகள் உங்களை கண்டிப்பாக தேடிவரும். அரசியல் ரீதியான பணிகளில் நுட்பமான நுணுக்கமான செயலாக்கங்களை மேற்கொள்ள முடியும். சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நிச்சயமாகவே இனிதாக நிறைய சந்திக்க முடியும். சுகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தேர்தல் பணிகளை மையமாகக் கொண்டு இந்த நேரத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா பணிகளும் நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையும். புதனின் அமைப்பு காரணமாக மிக நுட்பமாக அறிவுதிறனோடு நன்கு சிந்தித்து நன்கு திட்டமிட்டு செயலாக்கங்களை செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் புதன் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அதற்கு பிறகு செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று புத்தியும் விவேகமும் சக்தியும் வீரமும் ஒன்றிணையக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் நீங்கி உறவுகள் பலம் பெறும். வித்தைக்கு புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த தருணத்தில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நன்மைகளை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை பெறவிருப்பதால் அற்புதமாக அருமையாக பணிகளை செய்து முடித்து வெற்றி மேல் வெற்றியோகங்களை நிச்சயமாகவே பெற முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் பலவிதங்களான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் நடந்தேறும் என்பதால் நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான நல்லபல வாய்ப்புகள் உண்டு.
செவ்வாய் குருவின் பார்வையை பெறுவதால் இந்த நேரத்தில் குருமங்கல யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய முடிவுகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை அபரிவிதமான முன்னேற்றங்களும் உச்சநிலைகளும் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களை கொடுக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் பலவிதங்களான கருத்துவேற்றுமைகள் சண்டை சச்சரவுகள் என பல விதங்களான பிரச்சனைகள் இந்த வாரத்தில் முழுவதுமாக நீங்கி பரஸ்பர ஒற்றுமை பிறக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய புதிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் எளிதாக அபரிவிதமாக கைகூடி வரும். இன்னும் சொல்லப்போனால் பணவரவுகள் கிடைப்பது போல் இருந்தது, ஆனால் இதுவரையில் கிடைக்கவில்லை என்ற கிடைத்த பணம் எங்கு சென்றது எப்படி செலவானது என்று தெரியாமல் இருந்த மனக்குழப்பத்திலிருந்து வெளிவந்து நல்ல மனதெளிவு பிறக்கக்கூடிய வகையில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அருமையான நேரமாக இந்த காலகட்டத்தை குரு உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இல்லத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். சாதகமில்லாத சூழ்நிலைகளை நிறைந்து கொண்ட நிகழ்வுகளை பணிகளை கூட உங்களுக்கு சாதகமாகவும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நண்பராகவும் உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமான குரு இந்த தருணத்தில் அபரிவிதமான சுபபலத்துடன் அதிசாரமாக உச்சபலம் பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு உச்சபலம் பெற்றிருப்பது என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயலாக்கங்கள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். விரைவில் குரு வக்ரநிலைக்கு திரும்பி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி ஜென்மத்திற்குள் பயணிக்கிறார். குரு வக்ரம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுப செலவுகளும் முதலீடுகளும் சேமிப்புகளும் அதிகரிக்கும். புத்தி தெளிவுடன் குழப்பமில்லாமல் படபடப்பு பதட்டமில்லாமல் பல முக்கியமான முடிவுகளை கையாளுவது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் உணர்ச்சிவசப்படாமல் கோபப்படாமல் பலமுறை நன்கு ஆராய்ந்து பார்த்து அதனுடைய பின்விளைவுகளை யோசித்து முடிவுகளை எடுத்து அதன்படி மேற்கொள்வதால் எல்லாவிதமான காரியங்களிலும் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாகவே பலமடங்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வெற்றிகளும் கண்டிப்பாக கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் சங்கடங்கள் காரிய தாமதங்கள் நெருக்கடிகள் தடைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து நீங்கள் சந்திக்க முடியும். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் உங்களுடைய ராசிக்கு பிரபல ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு பலமாக உச்சபலம் பெற்று ஜென்மத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அருமையான முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டதை விட மிகச் சிறப்பான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொள்ள முடியும். முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் மிகச் சிறப்பானதாக நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து வடிவாக்கம் செய்து கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் பலமாக உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரம் பெற்ற அமைப்பில் பலமாக ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சனி ஒன்பதிலிருப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சிரமங்களும் நெருக்கடிகளும் சிக்கல்களும் காரிய தடைகளும் சங்கடங்களும் தாமதங்களும் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆசைப்பட்டதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை மனதில் நினைத்துக் கொண்டிருப்பதை நினைத்தவாறே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. சனியின் அபரிவிதமான அமைப்பு காரணமாகவும் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரிப்பது காரணமாகவும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான தாமதங்களையும் தடைகளையும் பிரச்சனைகளையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். இதுவரையில் இடைத்தரகர்களிடம் ஏமாந்த இழந்த பல விதங்களான விஷயங்களை இந்த தருணத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டாலும் உங்களுடைய திட்டங்களின்படி உங்களுடைய அறிவுதிறனின்படி செயல்படுவதால் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தவாறே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான பலமான நல்லபல ஆற்றல்களும் முன்னேற்றங்களும் மாறுதல்களும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதும் சனி ஒன்பதில் வக்ரநிலையில் இருப்பதும் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகள் உங்களை தேடி வருகிறது. பலவிதங்களான தடை தாமதங்களை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த தருணமாக நிச்சயமாகவே இந்த தருணத்தை கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் கண்டிப்பாகவே மாற்றிக்கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் பலமுறை யோசித்து நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து வெற்றிகரமாக செய்யக்கூடிய ஆற்றல்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
எனவே சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உண்டு. கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய முடிவுகளென்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் 100% மேலாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. தற்போது புதிதாக சொத்து நிலம் வாங்குதல், புதிய பணிகள் ரீதியாக முயற்சிகளை ஆரம்பித்தல், அசையும் அசையா சொத்துக்களை வாங்குதல் என எந்த காரியத்தை செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நினைத்தாலும் மற்றவர்களுடைய அறிவையும் ஆலோசனையையும் பக்குவத்தையும் அனுபவத்தையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை செயல்களை நிகழ்வுகளை அப்படியே மேற்கொள்ளாமல் உங்களுடைய முடிவுகளாக முடிவுகளை தீர்க்கமானதாக துல்லியமானதாக நுணுக்கமானதாக நுட்பமானதாக மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் ஆசைப்பட்ட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்ப யோகங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய நல்ல நேரமாக இந்த வாரம் கண்டிப்பாக அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு அவ்வாறான சிறப்பு வாய்ந்த அம்சங்களை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் தான் சுபபலத்துடன் அமைந்துள்ளது. உங்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு நாதராக இருந்து கொண்டிருக்கின்ற மனோகாரகரான சந்திரனின் அமைப்பால் நிச்சயமாகவே கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மிகச் சிறப்பானதாக கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய முதல் தர சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு தீபங்களை ஏற்றி பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.